Thala Ajith Kumar வீரம், வேதாளம், விவேகம் போன்ற 3 படங்களை தொடர்ந்து நான்காவது முறையாக சிவாவோட கூட்டணி அமைச்சிருக்க படம் தான் viswasam. இந்த படத்தில் தல அஜித் குமாருக்கு ஜோடியா நயன்தாரா நடிச்சிருக்காங்க. மேலும் யோகி பாபு, ஜெகபதி பாபு, ரோபோ சங்கர், தம்பி ராமையா, பேபி அனிகா போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மூலியமா முதல் முறையா டி இமான் அவர்கள் தல அஜித் குமாருக்கு இசையமைச்சிருக்காரு. மேலும் இந்த படம் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. viswasam படம் குடும்ப சென்டிமெண்ட் மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கனால இது தல அஜித் குமாரோட ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் கவர்ந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குடும்பங்களும் இந்த viswasam படத்தை ரொம்பவே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்கள் பல பேரும் இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தல அஜித் குமாரை வச்சு இந்த மாதிரி ஒரு குடும்ப படம் எடுத்ததுக்காக இயக்குனர் சிவா அவர்களை பல பேரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த viswasam படத்துக்கு போட்டியா சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்புல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல மிக பிரம்மாண்டமா உருவான படம் தான் petta. இந்த படமும் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆதரவையும் பெற்றிருக்கு. கடந்த ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வந்த இரண்டு படங்களுமே மக்கள் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்க நிலையில தல அஜித் குமாருடைய viswasam படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத இந்த படத்துடைய தயாரிப்பாளர் இப்ப வெளியிட்டிருக்காரு. இந்த viswasam படம் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 125 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கதை இப்ப அவர் தெரிவிச்சிருக்காரு. இதுவரைக்கும் தல அஜித் குமாருடைய கெரியர்லயே இந்த மாதிரி ஒரு வசூலை இதுவரைக்கும் எந்த படமுமே பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாம இந்த viswasam படம் தனியா வராம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட petta படத்துக்கு போட்டியா வேற திரைக்கு வந்திருக்கு. அதனால இந்த viswasam படத்துக்கு கிடைச்சிருக்க தியேட்டர்களோட எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவா தான் இருந்திருக்கு. ஆனாலும் இந்த viswasam படம் தமிழ் மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் எடுத்து கொடுத்திருக்கு. viswasam படம் சூப்பர் ஸ்டார் rajinikanthோட petta படத்துக்கு இணையா வந்தப்பயே இவ்வளவு கலெக்ஷன்னா இந்த படம் மட்டும் தனியா வந்திருந்தா யாராலையுமே எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை இந்த படம் கொடுத்திருக்கோம் அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த viswasam படம் 125 கோடிக்கு மேல வசூல் பண்ணதை தல அஜித் குமாருடைய ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா ட்ரெண்ட் ஆக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த viswasam படம் எப்படியும் குறையாம 2 வாரத்துக்கு மேல ஓடும். அதனால இந்த viswasam படத்துடைய மொத்த வசூலும் ஒரு 200 கோடிக்கு மேல வரலாம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னா தல அஜித் குமாருடைய கெரியர்லயே இந்த viswasam படம் தான் முதல் 200 கோடி படமா அமையும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்க எல்லாரும் தல அஜித் குமாருடைய viswasam படம் இன்னும் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.